தனுசு ராசிக்கு குரு பகவான் வந்து இது வரைக்கும் ஆறில் இருந்த குரு பகவான் ஏழாம் இடமான மிதுன ராசிக்கு மாறப்போகிறார். அதாவது ராசிநாதனும் அவர் தான், அதே சமயம் நாலு கோடி சுக சாணாதிபதியும் குரு தான். அந்த குரு பகவான் வந்து இது வரைக்கும் ஆறில் இருந்து மறைஞ்சிருந்த குரு பகவான் ஏழில் வரப்போகிறார். ஏழில் குரு இருந்தால் எழில் மிகு வாழ்க்கை அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. குருவினுடைய பார்வை பலன் பதினேழு லாபஸ்தானத்தை பார்க்குது, ராசியே பார்க்குது, தனுசு ராசியே பார்க்குது, அடுத்து மூன்றாம் இடத்தை பார்க்குது. இது மிகப்பெரிய யோகம். லாபம் வந்து எது தொட்டாலும் மண்ணை தொட்டாலும் பொன்னாக மாறப்போகுது. அடுத்தது மூன்றாம் இடம் தைரிய ஸ்தானம், சகோதர ஸ்தானத்தை பார்க்குது, அதுவும் நல்லா இருக்கும். ராசியே பார்க்குது, ராசியே பலம் பெறுது, தன் வீட்டை தானே பார்க்கறதுனால மிகப்பெரிய யோகங்களையும் மிகப்பெரிய வெற்றிகளையும் பெறப்போகிறாங்க. ஏழரை சனியை நீங்க போகுது. அதனால் எல்லா வகையிலையும் தனுசு ராசிக்கு மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய வெற்றியையும் எல்லா வகையிலையும் தரப்போகிறார் குரு பகவான். ராசிநாதனாக மட்டும் இல்லாமல் சுகாதிபதியாக இருக்கிறனால சுகங்கள், என்னென்ன சுகங்கள் அவங்க வயசுக்கு ஏற்ப, படிக்கிற வயசுல இருந்தால் நல்ல தரமான கல்வி, வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுல இருந்தால் நல்ல வேலை வாய்ப்பு, அல்லது வே தொழில் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா தொழில் அபிவிருத்தி, அது மாதிரி திருமணத்துக்காக இருந்தாங்கன்னா திருமணம், குழந்தை பேருக்காக இருந்தாங்கன்னா குழந்தை பேர், இந்த மாதிரி அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ப என்னென்ன தேவையோ அத்தனையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு மே வரைக்கும் நிறைவேற போது. இது வரைக்கும் பட்ட கஷ்டமெல்லாம் நீங்கி மிகப்பெரிய வெற்றியை அடைய போகிறாங்க தனுசு ராசி.